கலைஞர் வந்துட்டு இருக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு எதிராக தாங்க ஈழத்துக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்து திருமாவளவன் உண்ணாவிரத போராட்டம் நடத்துறாரு கலைஞர் ஆட்சியில.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
உலக தமிழ் மாநாடு அதை MGR சங்கராச்சாரியாரை வச்சு தொடங்கி வைக்கிறார். என் தாத்தா என் ஊர்ல பெரிய மனுஷன், ஆனா சூத்திர பையில இறங்கி கீழே உட்கார்றேன்னு சொன்னான். கும்பகோணத்துல வந்து ஏறின ட்ரெயின்ல ஏறின பாப்பான். இது யாருக்காவது தெரியுமா? தமிழனுடைய ஆதரவுல தானே நீங்க வந்தீங்க. இந்த மயிலாப்பூர், மாம்பழம், கும்பகோணம் மூணு சேர்த்து ஓட்டு போட்டு தான் MGR முதல்வர் ஆனாரா?
கருணாநிதி எதிர்ப்ப பார்ப்பனிய ஆதரவா நீங்க ஒரு சித்தரிக்கிறாங்கிறது தானே அவங்க சொல்றாங்க.
5வது வகுப்புல பொது தேர்வு அப்படின்னு சொன்னவங்க ஜெயலலிதா. அயோத்தி இயக்கத்துக்கே ஆதரவு கொடுத்தாங்க. அது காரணம் என்னன்னா, அங்கேருந்து வந்த அத்வானி வந்துட்டு ஒரு இந்து ஓட் பேங்கை கிரியேட் பண்ணுங்கன்னு ஜெயலலிதா கிட்ட சொல்லி அதை ஜெயலலிதாவும் ஈடுபட்டாங்க. அப்புறம் 2004 தோத்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் மாறுது கதை.
MGR வேற திராவிட பார்வை வேற, ஜெயலலிதாவோடது வேற. நீங்க ஏன் அதை போட்டு வெறும் பார்ப்பன எதிர்ப்புங்கிறத மட்டும் ஏன் அதுக்குள்ளே சுருக்குறீங்க?
உனக்கு பிளாஸ்டிக் சேர் கொடுத்து உட்கார வச்சதே வந்துட்டு ஜெயலலிதா தாண்டான்னு. உண்மை அது கிடையாது. திருமாவளவனுக்கு நீங்க இடம் கொடுத்தீங்கன்னு சொல்லாதீங்க. திருமாவளவன் அந்த இடத்தை பெற்றார்னு சொல்லுங்க, அதான் உண்மை. நீங்க யாரும் வந்துட்டு தூக்கி கீக்கி அப்படியே கொடுக்கல. திருமாவளவன் தனிச்சு முடிவெடுக்கிற ஆள்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அவரு அனலைஸ் பண்றாரு. கலைஞர் எதிர்ப்பு இன்னைக்கு அந்த எதிர்ப்பு கிடையாதுன்றாரு. இன்னைக்கு ஸ்டாலினுக்கு எதிரான அந்த எதிர்ப்பு கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்ப்பான கிடையாது.
அந்த எதிர்ப்பு இல்லை. MGR பொதுவா MGR, ஜெயலலிதா, கலைஞர் இவங்களுக்கு மேலாம் ஒரு கேஸ்ட் நியூட்ரல் லீடரா இருப்பாங்க. அவங்க அந்த பார்வையை அவங்க.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு ayyanathan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா வணக்கம். வணக்கம். திருமாவளவன் அவர்கள் MGR பத்தி பேசின விவகாரம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு சர்ச்சையாக இருந்தது. அதிமுகவினர் கடுமையான எதிர்வினை ஆற்றுனாங்க. அது ஒரு அரை மணி நேர ஸ்பீச். அதுல ஒரு முக்கியமான ஒரு இடத்துல தான் சொல்றாரு, தொடர்ச்சியா எப்படி இங்க கருணாநிதி எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு இங்க முன்வைக்கப்பட்டதுன்றத ஒரு வரலாற்று காரணத்தோட சொல்லும் போதுதான் இது ரெண்டையும் இந்த வரலாற்று தகவல் அடிக்கோடிடுறாரு. எடப்பாடி பழனிசாமி இப்படியே பேசுனீங்கன்னா அரசியலே காணாம போயிடுவீங்க அப்படின்லாம் பேசுறாரு. அந்த காலகட்டத்துல ரொம்ப நெருக்கமா அந்த இஷ்யூக்கெல்லாம் ரொம்ப கூர்ந்து கவனிச்சவங்க நீங்க. உண்மையிலேயே MGR வந்து பார்ப்பனியர்களுக்கு இல்ல பார்ப்பன அந்த ஆதிக்கத்துக்கு கொஞ்சம் அடிபணிஞ்சுதான் போனாரா, அவரு தான் அவரை வளர்த்து விட்டாங்கன்ற மாதிரிலாம் சில பார்வைகளை சொல்றாங்க. உண்மையிலே என்ன நடந்தது?
நேற்று ஒரு தொலைக்காட்சியிலையும் அதை பற்றி ஒரு விவாதம் வந்துச்சு.
ஓகேங்க.
அடிப்படையாக ஒரு விடயத்தை சொன்ன அதுலேயும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த 2 பேர் வந்திருந்தாங்க. குறிப்பாக KCP வந்திருந்தார். நீண்ட நெடுங்கால தொடக்க காலத்திலேருந்து MGR பயணித்தவர்.
MGR இருந்தவர்.
அடிப்படையில் என்னன்னா, thirumavalavan அவர்கள் வந்துட்டு என்ன பண்றாருன்னா, கலைஞரை பற்றிய ஒரு நிகழ்வு, அது திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்பாடு செஞ்சு கலைஞரை பற்றிய நிகழ்வுல வந்துட்டு அவருடைய அந்த காலகட்டத்து புரிதல், கலைஞர் காலகட்டத்து புரிதலை சொல்லும் பொழுது, அந்த அரசியலை சொல்லும் பொழுது, கலைஞர் எதிர்ப்பு என்கின்ற மைய புள்ளியை வைத்து தமிழ்நாட்டு அரசியல் சுழன்றது அப்படின்றத பல்வேறு கட்ட கோணத்தில் அவர் விளக்குறாரு.
ம் ம் ஓகே.
அப்படி அந்த கலைஞர் எதிர்ப்புன்றது என்ன ஆச்சு அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கங்களும் கடைபிடித்த கொள்கைக்கு மாறான ஒரு பிடர்ச்சிக்கு போச்சு அப்படின்றது தான் வந்துட்டு அவர் சொல்லக்கூடிய ஒரு விடயம்.
ம் ஓகே.
அவர் வந்துட்டு எந்த இதில் அது வந்துட்டு ஒரு டிஸ்பாஷனேட் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவேன்.
ம்
எந்த விதமான சார்புமற்ற ஒரு பகுப்பாய்வு அப்படின்னு வந்துட்டு அதை நான் சொல்லலை, நான் தாராளமாக சொல்லுவேன்.
ம் ம்
அப்படிதான் நீங்கள் திரு MGR அவர்கள் 77 ஆட்சிக்கு வரார்.
ம்
அவர் வந்துட்டதுக்கு பிற்பாடு நடந்த சில விடயங்களை நானே அப்பொழுது குறிப்பிட்டு பேசுகிறேன். நான் அப்போல்லாம் திராவிடர் கழகத்தில் இருந்தேன்.
ம்
குறிப்பாக MGRனுடைய ரெண்டாவது ஆட்சி காலத்தில் நான் திராவிடர் கழகத்தில் வந்துட்டு இருக்க அந்த காலகட்டம்.
ம்
அப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திரு MGR அவருடைய ஆட்சியில் வந்துட்டு அவருடைய ஆலோசகராக இருந்தவருங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வித்வான் வே லட்சுமணன்,
ம்
அப்புறம் இதயம் பேசுகிறது மணியன். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கத்தினுடைய எதிரியை தங்களை கருதிக்கிட்டு வேலை செஞ்சவங்க. அப்போ துக்ளக் ராமசாமி இருக்கிறாரு, துக்ளக் பத்திரிகை இருக்குது.
ம்
அது பார்த்தீங்கன்னா karunanidhi எதிர்ப்பை தான் மையப்படுத்திச்சே ஒழிய MGR எதிர்ப்பை மையப்படுத்தலை. எல்லாம் திராவிட நீரோட்டம் தானே, திராவிட கொள்கை தானே, எதிர்க்கணுமே அப்படின்னு யாரையும் எதிர்க்கலை.
ம் ம்
புரியுதுங்களா? அப்புறம் அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உலக தமிழ் மாநாடு, அதை MGR சங்கராச்சாரியாரை வச்சு தொடங்கி வைக்கிறார்.
ஓகே.
இன்னைக்கு இருக்கக்கூடிய பலருக்கும் தெரியாது, தொடங்கி வைக்கிறார். யாரு வந்துட்டு நீச பாஷா அப்படின்னு சொன்னாரோ அவரை வச்சு அவர் தொடங்கி வைக்கிறார். பல எதிர்ப்பெல்லாம் வருது, ஆனால் அதெல்லாம் கண்டுகொள்ளாம அதை அவர் செய்கிறார் MGR ஆட்சியில். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அமைச்சர் ஆர்.எம். வீரப்பன் அப்போ வந்துட்டு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருந்தார். அப்போ திராவிடர் கழக பொதுச் செயலர் வீரமணி கூட சொல்லும்போது 64வது நாயன்மார் அவர் அப்படின்னு.
ம்
63 பேர் தான் இருக்கிறாங்க, இவர் 64, 64th அப்படின்லாம் சொல்லுவார் அவரை. அந்த மாதிரி அவர் சொல்றாரு, பார்ப்பன எதிர்ப்பு அப்படின்ற பருப்பு இதுக்கு மேலே தமிழ்நாட்டில் வேவாதுன்றாரு. இதுதான் சொற்றொடர். MGR ஒன்றும் கண்டிக்கல, அவர் ஆட்சி விட்டது அமைச்சரவை விட்டு தூக்கிலாம் ஏரியலை, இப்படிதான் சொல்றாரு. அந்த காலகட்டத்தில் வந்துட்டு MGR வந்துட்டு என்ன பண்றாரு, இந்த இடஒதுக்கீடு, சமூக நீதி அப்படின்றதான் திராவிட இயக்கத்தினுடைய அடிநாதம், பெட்ராக் அப்படின்வாங்களா அந்த மாதிரி.
ம்
அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு கொடுக்கும் போது 9% பொருளாதார அளவுகளை வைக்கிறாரு. 9000 ஜிஓன்னே பேர் அதுக்கு.
ம்
அதான் நாங்களாம் ரொம்ப கடுமையாக எதிர்க்கிறோம்.
அதுக்கப்புறம் மாறுறாரு.
ஆமாம், அது அப்புறம் வரேன், எப்படி மாறுறாருன்றது நீங்கள் சொல்லணும் இல்லைங்க நீங்கள்.
ம்
அப்போ 9,000 இது வந்துட்டு பொருளாதார அடிப்படையில் எப்படி நீங்கள் இடஒதுக்கீடை பேசுவீங்க அப்படின்னு திராவிடர் கழகம் கடுமையாக அதை வந்துட்டு விமர்சனம் பண்ணுது, அனலைஸ் பண்ணுறாங்க சொல்லி.
ம் ம்
அப்போ MGR என்ன சொல்கிறாரு அப்படின்னம்னா, இதில் என்ன வீரமணி என்ன அத்தாரிட்டியா அப்படின்னு கேட்டார்.
ஓகே.
ஒரு ப்ரெஸ் மீட்டில் கேட்டார். உடனே நாங்கள் தீகா சார்பாக ஒரு கூட்டம் போட்டோம், சண்முகம் சாலை தாம்பரத்தில் போட்டு. ஆவடி மனோகரன் எங்கள் ஒரு பேச்சாளர் இருந்தார். அப்போ அவர் சொன்னார், நான் தாண்டா நாங்கள் தாண்டா அத்தாரிட்டி, வர்ற எவன்டா இதில் அத்தாரிட்டின்னு திருப்பி கேட்டார். பேச்சாளர் அப்போல்லாம் ஸ்கிரிபிள் பேட்டில் எடுத்துகிட்டு போவாங்க, போனாங்க. அப்புறம் MGRக்கும் நெடுஞ்செழியனுக்கும் ஒரு உரையாடல் நடந்ததா, என்ன இப்படிலாம் பேசுகிறாங்களே, எனக்கு தெரியணும், யார் சொல்கிறது உண்மைன்னாரு. அப்படின்னா அவங்க சொல்கிறது தான் அப்படின்ட்டார் நெடுஞ்செழியா. MGR மாறுறாரு. அப்புறம் 31 50வது அது வேற. மாறினாருன்றீங்களா, மாறுறதுக்கான எதிர்ப்பை அதை நீங்கள் கவனிக்கணும், புரியுதுங்களா?
ம்.
இந்த காலகட்டத்தில் இப்படியெல்லாம் வந்துட்டு MGR எதிர்த்து நம்ம பேசும்பொழுது என்னாச்சுன்னா, அப்போது திராவிடர் கழக பொதுச் செயலாளராக இருந்த ஆசிரியர் வீரமணி வந்துட்டு பல இடங்களுக்கு வந்துட்டு வண்டியிலேயே போவார், பிரச்சார பயணம், நெடும்பயணம் போட்டார்னா ஒரு 10-15 நாளைக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு வருவார் அவர். அப்படி பண்ணும்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் மம்சாபுரன்ற ஒரு இடம், அங்கே இவருடைய வண்டி போகும்போது வண்டிக்குள்ளே கடப்பாறையை சொருவினாங்க.
ம்.
ஆசிரியர் இந்த ஜன்னல் ஓரமாக உட்காந்துருக்கிறாரு. அவர் எதுக்கும் குனிஞ்சிட்டு இருக்காரு, கடப்பாறை விட்டு போயிடுச்சு.
ஓகே.
இல்லாட்டி செத்துருப்பார். அன்னைக்கு தாக்குதல் நடத்துனது யாருன்னா தாமரக்கடி, அப்புறம் இருந்த எம்எல்ஏ. MGR ஒன்றும் கண்டிக்கல, ஒன்றும் வழக்கு எடுக்கலாம் இல்லை, இவர் இது பண்ணிட்டு தப்பிச்சுட்டு போயிட்டாரு. இப்படிதான் நடந்துச்சு. எவ்வளோ உக்கிரமா இருந்தது பாருங்க.
ம்.
ஆனால் அதுக்கு பிறகு என்னாச்சு, ஈழ தமிழர் பிரச்சனை வரும்போது திமுகவும் திராவிடர் கழகமும் எதிர்நிலைக்கு போனோடனே இவர் வந்துட்டு அப்போ இந்த நிலைக்கு வந்துடுறாரு.
ஆதரவா நின்னு. ம்.
அப்புறம் எல்லாமே வந்துட்டு ஸ்மூத்தாக போகுது. அப்புறம் 87 MGR இறந்து போறாரு, ஈழத்தமிழர் பிரச்சனைகள் ஆதரிக்கிறாரு.
இப்போ
அதில் நான் ரொம்ப பெரிய அளவுக்கு அவங்களெல்லாம் நாங்கள் மதிப்போம், MGR நாங்கள் மதிப்போம், பெருசாக போட்டுருவோம், அதிலெல்லாம் இருவேறுபட்ட கருத்தே இல்லை அப்படி.
ம்.
ஆனால் வந்ததுலேருந்து அந்த மாதிரி தான் அவர் பண்ணார்.
ம்.
இப்படி தான் நடந்துச்சு. அட்வைசர் வர அவருக்கு அவங்கள தான் இருந்தாங்க, இதெல்லாம் யாரும் மறுக்க முடியாது.
இல்ல, இங்க கருணாநிதி எதிர்ப்பு
அப்போ அந்த கருணாநிதி எதிர்ப்புன்ற இடத்துல இருந்தானே இதெல்லாம் வருது.
அதுதான் கேட்கிறேன். கருணாநிதி எதிர்ப்ப பார்ப்பனிய ஆதரவா நீங்க ஒரு சித்தரிக்கிறாங்கிறது தானே அவங்க சொல்றாங்க.
இப்போ நான் இவ்வளோ தூரம் சொன்னேன்னா சித்தரிப்பா நடந்ததா?
கருணாநிதி எதிர்ப்பு. ம். நடந்தது.
அவ்வளோதான்.
ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னம்னா, ஏன் இங்கே இருக்கிற ஒரு எம்எல்ஏவாக இருந்த ஒருத்தர் என்ன சொல்றாரு, காய்த்தல் உவத்தல் என்று பிராமணர்களுடன் நாங்கள் கலந்து அப்படியே பெரலுவோன்லாம் இங்கே இருக்கிறவர் சொன்னார். இங்கே விஷயம் அது கிடையாது.
ம்.
பிராமண எதிர்ப்பு அப்படின்றதனுடைய கூறு என்ன அப்படின்னம்னா ஆதிக்க எதிர்ப்பு.
ம்.
சமூகத்தில் அந்த ஈக்குவாலிட்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்க்கிறது தான் பிராமணிசம், அதான் வர்ணாசிரம தர்மம், புரியுதுங்களா? அதுதான் மனுஸ்மிருதி. எனவே ஒரு திட்டமிட்ட கொள்கை அடித்தளம் அது. அது ஒரு சும்மா சாதனம், அதெல்லாம் ஏற்றுக்கவே இல்லை MGR. அதெல்லாம் அவர் பொதுவாகவே இப்படி தான் போனார் அவர். அப்புறம் ஈழ பிரச்சனை அப்படின்றது தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திகாக்கும் அஇஅதிமுகவுக்கான நெருக்கத்தை ஏற்படுத்துச்சு.
ம்.
திக அஇஅதிமுக கூட ப்ளஸ் ஐயா பழ நெடுமாறன் இவங்கெல்லாம் அவர் ஒத்து சேரப்படுது. உடனே கலைஞருக்கு நம்மளுக்கு அது ஏன்னா அவர் வந்துட்டு வாஜ்பாயி சுப்பிரமணிய சாமி எல்லாம் கூப்பிட்டார் டெசோ மாநாடு மதுரையில் கூப்பிட்டு அது ஒரு மனிதாபிமான பிரச்சனை அப்படின்னாரு. அது எங்களுக்கு கோபம் ஆகி போச்சு.
ஓகே.
ஸோ இப்படிதான் அந்த டேர்ன் ஏற்பட்டுச்சு, புரிஞ்சுக்கணும் நம்ம.
ம்.
அதுக்கப்புறம் வந்து செல்வி ஜெயலலிதா வந்துட்டு ஒரு பிராமண எதிர்ப்பாளராக அவர் இல்லவே இல்லை. அவர் கேட்டார் சங்கராச்சாரியார், இந்த மாதிரி இதெல்லாம் ஒதுக்கிடணும், இதை கோயில்கள் எல்லாம் மீட்டுடணும், இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் கோயில் இருக்கக்கூடாதுன்னு ஒத்துக்கிட்டாங்க.
கோயிலுக்கு கூடாது.
ஆனால் இங்கே வந்துட்டு அதை மாறினாங்க. ஆனாலும் இந்து சமய அறநிலையத்துறை சங்கரமடத்தினுடைய ஆலோசனைக்கு உட்பட்டு தான் நடக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு வார வாரம் அவங்களுடைய அட்வைஸை கேட்டுக்கிட்டு தான் நடந்தாங்க. அது மட்டும் இல்லை, மதமாற்ற தடை சட்டம் போட்டாங்க.
ம்.
கோயில் ஆடு மாடு கோழி ஆடு கோழியெல்லாம் வெட்டக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அயோத்தி இயக்கத்துக்கே ஆதரவு கொடுத்தாங்க. அது காரணம் என்னன்னா, அங்கேருந்து வந்து அத்வானி வந்துட்டு ஒரு இந்து ஓட் பேங்கை கிரியேட் பண்ணுங்கன்னு ஜெயலலிதா கிட்ட சொல்லி அதை ஜெயலலிதாவும் ஈடுபட்டாங்க. அப்புறம் 2004 தோத்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் மாறுது கதை. ஸோ அது மட்டும் இல்லாமல் 5வது வகுப்புல பொது தேர்வு அப்படின்னு சொன்னவங்க ஜெயலலிதா. அதெல்லாம் எதிர்த்தோம். நீங்கள் அதெல்லாம் கவனிக்கணும். திராவிடர் கழகம் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஆற்றிய அரும்பணியும் கொடுத்த பங்கீட்டையும் மறுக்கவே முடியாது. அது மண்டல அறிக்கை வரைக்கும் போகும் அது.
ம்.
அப்போ அதை ஏற்றுக்கிட்ட போது தான் திராவிட அரசியல் இருந்துச்சே ஒழிய, அதை எதிர்க்கும் போது அது பிராமண அரசியலுக்கு தான் போச்சு.
இல்லை, இங்கே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரியார் தான் வந்து அந்த தீவிரமான பிராமணிய எதிர்ப்பு அந்த இது. ஆனா அண்ணா திமுகன்னு ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அது அப்படி பேசல, அவரு வேற இடத்துக்கு நகர்ந்தாரு. MGR வேற திராவிட பார்வை வேற, ஜெயலலிதாவோடது வேற. நீங்க ஏன் அதை போட்டு வெறும் பார்ப்பன எதிர்ப்புங்கிறத மட்டும் ஏன் அதுக்குள்ளேயே சுருக்குறீங்க அப்படின்னு கேட்கறாங்க.
இல்லை, பிராமணிய ஆதரவுன்றதும் தமிழை எதிர்ப்புன்றதும் ஒரு நாணயத்தினுடைய ரெண்டு பக்கங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா தோல்லேருந்து பிறந்தவன், தலையிலேருந்து பிறந்தவன், தொடையிலேருந்து பிறந்தவன் அப்படின்னோம்னா, இங்கே பார்த்தீங்க அப்படின்னோம்னா தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இப்படிதான் வரும். எங்களுடைய சைவம், வைணவம், தமிழர்தம் ஆன்மீகம் எதிரையுமே சாதியம் எதிர்க்கப்பட்டது.
ம்.
இப்படித்தான் நாங்கள் இருந்தோம், இப்படித்தான் நாங்கள் வாழ்ந்தோம். எங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தான் அது. அது எங்களுடைய அரசியலை சீர்குலைத்தது, எங்களுடைய மக்களை புறந்தள்ளியது. தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இப்படியெல்லாம் ஆச்சு. இதெல்லாம் நம்ம மரியாதையோடு குறிப்பிடுறோம் இன்னைக்கு. அதெல்லாம் அப்பெல்லாம் வேற கதை, அவங்களாம் சொன்னது நாங்களாம் அனுபவிச்சவங்க, புரியுதுங்களா? என்னையெல்லாம் வந்துட்டு ராமகிருஷ்ணா ஸ்கூலில் கார்பரேஷன் ஸ்கூலு அப்படின்னு சொன்னவங்க.
ம்.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. என் தாத்தன் என் ஊரில் பெரிய மனுஷன். ஆனால் சூத்திர பையில இறங்கி கீழே உட்கார்றேன்னு சொன்னான். கும்பகோணத்தில் வந்து ஏறின ட்ரெயினில் ஏறின பார்ப்பான். இது யாருக்காவது தெரியுமா? ஸோ தமிழனுடைய ஆதரவு அப்படின்றதான், நீங்கள் தமிழனுடைய ஆதரவில் தானே நீங்கள் வந்தீங்க. என்ன மயிலாப்பூர், மாம்பழம், கும்பகோணம் மூணு சேர்த்து ஓட்டு போட்டு தான் MGR முதல்வர் ஆனாரா?
MGR பொதுவா MGR, ஜெயலலிதா, கலைஞர் இவங்களுக்கு மேலலாம் ஒரு கேஸ்ட் நியூட்ரல் லீடரா இருப்பாங்க. அவங்க அந்த பார்வையே அவங்களுக்கு இருக்காது.
இல்லை அப்படின்ற ஆதாரம் தான் இதெல்லாம் நான் சொன்னது. 5வது வகுப்புல பொதுத் தேர்வு எப்படி சொன்னேன்?
ம்.
பின்னால் மாறுறாங்க ஜெயலலிதா, நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம். ஆ.
அதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருந்தது திராவிடர் கழகம் தான்.
ஓகே.
அதாவது பெரியாரியல், பெரியாரிஸ்டுகள், அதை புரிஞ்சுக்கணும்.
அதான் இங்கே ரொம்ப முக்கியம்.
ம்.
அப்போ ஏன் அந்த மாதிரிலாம் ஒரு மோதல் இருந்துச்சு? எம்ஜிஆருக்கு ஆர்எஸ்எஸ் பற்றி நல்லா தெரியும். ஆனால் ஆர்எஸ்எஸ் சாக்காலாம் அவ்வளோ கோயிலு கோயில் நடந்துச்சு. நாங்களாம் ஆமாம், MGR அனுமதிச்சாரா என்ன தெரியல, அவருடைய ஆட்சியில் அது நடந்துச்சு.
MGR அனுமதிச்சாரா அதை?
நாங்கள் எதிர்த்தோம். இல்லை, எங்களுக்கு எதிராக எப்படிங்க வரலாம்? தான் இவர் அந்த ஆள் ஸ்ரீவில்லிபுத்தூர் எம்எல்ஏ தாமரகனி. நாங்கள் ஒரு முறை, நான் இன்னமும் சொல்கிறேன், மனம் விட்டு சொல்கிறேன், நாங்கள்லாம் அப்போல்லாம் வந்துட்டு ராமேஸ்வரம் டு திருத்தணி ஒரு பெரிய ஏழு பிரச்சனை தொடர்பான ஒரு பெரிய பிரச்சார நெடும்பயணம் வைக்கும்போது நாங்கள் ஒரு லாரியில் வந்துட்டு ஆயுதங்களை தூக்கி போட்டுக்கிட்டு 60 பேர் கூட தான் போனோம். யாரை எதிர்த்து? ஆர்எஸ்காரன் தான் விட்டுடுவான்ட்டா, அதிமுககாரன் எதிர்த்து தான்.
ம்.
அப்படியெல்லாம் இருந்துச்சு அந்த சூழல். ஸோ அப்படி அந்த அரசியல் அப்படின்றது ஏன் இந்த நிலைக்கு வந்துச்சு அப்படின்னோம்னா, கருணாநிதி எதிர்ப்பு, கலைஞர் எதிர்ப்பு, அதைத்தான் அவர் சுட்டி காட்டுறாரு.
ம்.
இவ்வளோ ஆழமாக கூட சுட்டி காட்டல அவர்.
ஓகே.
எல்லாமே அந்த கருணாநிதி எதிர்ப்பு அப்படின்ற சுழற்சியில தான் போச்சு அப்படின்னாரு அவர். ஸோ அது பகுப்பாய்வு அந்த காலகட்டத்தில் நானே அப்படி இருந்தேன்னு சொல்றாரு திருமாவளவன்.
ஆமா, சுய விமர்சனமும் வச்சுக்கிறாரு.
சுய விமர்சனத்தையும் வைக்கிறாரு.
ம்.
ஸோ அப்போ அந்த பாருங்க, திருமாவளவன் வந்துட்டு ஒரு டாக்டரேட் பட்டம் வாங்கின ஒரு அரசியல் தலைவர், ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டு எல்லாத்தையும் அணுகிறவர், இந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சியோட பேசக்கூடியவர் அல்ல. சிலர்லாம் இன்னைக்கு கூட ஒருத்தன் போட்டிருக்கிறான், உனக்கு பிளாஸ்டிக் சேரை கொடுத்து உட்கார வச்சதே வந்துட்டு ஜெயலலிதா தாண்டான்னு. உண்மை அது கிடையாது.
ஆமா, அது அந்த அந்த புகைப்படங்களை நாம பார்த்தோம்.
அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஒரு, நான் என்ன சொல்ல வரேன், நீங்க திருமாவளவனுக்கு நீங்க இடம் கொடுத்தீங்கன்னு சொல்லாதீங்க. திருமாவளவன் அந்த இடத்தை பெற்றார்னு சொல்லுங்க, அதான் உண்மை. நீங்க யாரும் வந்துட்டு தூக்கி கீக்கி அப்படியே கொடுக்கல.
ம்.
அவருடைய உழைப்பு, அவருடைய பார்வை, அவருடைய கொள்கை பற்றுதல். என்னைக்கு அந்த நட்சத்திரம் என்ன சொல்லுது? அஞ்சு ஸ்டார் என்ன சொல்லுது? முதல்ல சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், மூணாவது பெண்ணிய விடுதலை, நாலாவது தொழிலாளர் விடுதலை, அஞ்சாவது ஏகாதிபத்திய எதிர்ப்பு. அந்த அஞ்சுல தான் அந்த ஃபல்கரம் சுத்துது. அதான் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள்னா அவன் அப்படிதான் இருக்கணும்.
ம்.
என்னென்னோ சொல்லுவாங்க இவங்கெல்லாம். ஐயா நாங்களாம் அரசியல், எனக்கு 70 வயசாச்சு, நான் திருமாவளவனோட மூத்தவன், சும்மா சொல்லிட்டு போறதுக்காக சொல்லலை. அவர் ஒரு பகுப்பாய்வு செய்கிறார், ஒரு காலகட்டத்தினுடைய பகுப்பாய்வு செய்கிறார்.
அது எந்த காலகட்டத்துல செய்யறது தானே சிக்கலா வரும்.
கலைஞருக்காக அவர் சொன்னார், அதை எடுத்து இவங்க பெருசா பேசுறாங்க. அது ஒரு அப்படியே ஒரு லைட்டா அப்படி எடுத்து போட்டு அந்த முத்துல பார்த்தீங்கன்னா எத்தனை MGR ஜெயலலிதா வருது பாருங்க.
ம்.
அது அந்த
இல்ல, அது ரொம்ப பெரிய குற்றம் இல்லை. ஏன்னா இங்க ஆரியம் வர்சஸ் திராவிடம்ன்ற ஒரு அரசியல் கருத்தில் இங்க ஒரு மோதலா இருக்கும்போது MGR அதிமுக திராவிட கட்சியை உருவாக்கினாரு அப்படின்ற போது எதிரணியில MGR கொண்டு போய் வைக்கிறது ஒரு பெரிய பேசுபொருள் தானே.
அந்த இல்லை இருந்தாருன்றோம், நிரந்தரமா இல்லை அப்படின்றதையும் சொல்றோம்.
ஓகே, கரெக்ட். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல அப்படி இருந்தாங்க, அதுக்கப்புறம் திராவிட கருத்தில உள்வாங்கிட்டு அவங்க மாறுறாங்க அப்படிங்கும்போது
உள்வாங்கிட்டுலாம் வரல, அதுக்கான எதிர்ப்புல இருந்துட்டு அவங்க மாறுறாங்க. 9000 ஜீவோன்றது சாதாரண விடயமா? அது சாதாரணமா அது ஒரு இன்னைக்கு கௌதமனுக்கு அது ரொம்ப சாதாரணமாக தெரியலாம். மேபி because you are இல்லை ஏஜ் காலகட்டம் எல்லாமே மாறலாம்.
இல்ல இல்ல, எப்பவுமே அது பெரிய விஷயம் தான்.
ஏன்னா உனக்கு எனக்கும் ஒரு தலைமுறை இடைவெளி இருக்குது, புரியுதுங்களா?
ம்.
திருமாவளவனை வந்துட்டு ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாடு பார்த்தது அறுத்தது அதெல்லாம் வேற. இன்னைக்கு பொது தொகுதியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் அப்போ கூட ஒரு 3வது தொகுதி ஏன் கேட்டாரு?
ம்.
என் கட்சியில இருக்கான்யா பொது தொகுதியில் நிற்கக்கூடிய பல பேர் கூட அந்த அந்த அர்ஜுன் ரெட்டி எல்லாம் அவங்க சொன்னாங்க. அதெல்லாம் கிடையாது. நான் பேசினேன் அவரோட. அப்படியான இல்லவே இல்லை ஐயா, எனக்கு என்றைக்கும் 2 கோடி ரூபாய் அந்த மாநாடு நடத்துறதுல கடன் இருக்கு, அதை நான் சுமப்பேன், ஒரு கட்சியாக நான் சுமப்பேன், கட்டுவோம், எங்களுக்கு அந்த இது இருக்கு. நான் கேட்டது என்னன்னா, ஏன் இப்படி விஷயம், எனக்கு 3வது தொகுதி வேணாம், 2 தொகுதியே போதும், எனக்கு சிதம்பரத்தை கூட நான் விட்டு தர தயார், எனக்கு ஒரு பொது தொகுதி கொடுங்கன்னு கேட்டார்.
ம்.
நான் தயாரா இருக்கேன்றாரு. என் கட்சியில இருக்கான், என் கட்சி அனைவருக்குமானது, தமிழனுக்கானது அப்படின்னு நான் நிரூபிக்கணும், அதற்கு ஒரு வாய்ப்பு இந்த தேர்தல் அப்படின்றாரு.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு தலைவனையா நீங்க வந்துட்டு அப்படி வச்சு பேசுறீங்க?
இல்ல அவங்களுடைய
அவர் ஒன்றும் கலைஞர் வந்துட்டு, ஏங்க கலைஞர் வந்துட்டு இருக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு எதிராக தாங்க ஈழத்துக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்து திருமாவளவன் உண்ணாவிரத போராட்டம் நடத்துறாரு கலைஞர் ஆட்சியில.
ம். ம்.
ஈழ பிரச்சனை வரும்போது அதுவும் வருமா?
ஆமா.
வருமா வராதா? வரும்ல. அப்ப திருமாவளவனுடைய அன்றைய அரசியல் வந்துட்டு கலைஞர் ஆதரவுடைய நிலைநிறுத்துச்சு? இல்லை, கிடையாது. தமிழனுக்குன்னு ஒரு தனி கூட்டணி அமைக்கலாம்னு சொன்னதும் திருமாவளவன் தான். கூட நிற்க வேண்டிய ராமதாஸ் அன்னைக்கு பிரிஞ்சு போனாரு.
ம்.
எல்லாம் போயிட்டு நேரம் ஜெயலலிதா கிட்ட சேர்ந்துருக்கேன். அப்புறம் என்ன இருக்குது கூட்டணி? எதிர்த்து போனாங்க.
இல்ல அவங்க என்னன்னா, இதே திருமாவளவன் அவர்களும் தான் கூட்டணி வச்சாரு, அப்பெல்லாம் தெரியலையா இவங்க அவங்களுடைய வளர்ப்பு அப்படின்லாம் அப்படின்னு கேட்கிறாங்க.
இவர் போயிட்டு அவரு திமுகவோட 2001 கூட்டணி வைக்கும் போது அந்த அந்த பேச்சுவார்த்தையில எனக்கு ஒரு சிறு பங்கு இருக்குது.
ம்.
ஏத்துக்கல, பாஜக இருக்கிற கூட்டணிக்கு நான் வர முடியாது அப்படின்னாரு. என்னுடைய போஸ்டர் தான் அவருக்கு நான் வச்ச கேள்வி தான், நீங்க திமுகவோட கூட்டணி வைக்க போறீங்க, நீங்க சட்டப்பேரவைக்கு வர போறீங்க, இதுதான் இலக்கு. பாஜக பத்தி ஒன்றும் இல்லை, அவங்க கூட்டணியில் வந்து திமுக இல்லை, திமுக கூட்டணியில் அவங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க அப்படின்னு, நமக்கு தேவை சட்டப்பேரவைக்கு வரணும் அப்படின்னு ஏத்துக்கிட்டார்.
ம்.
அந்த சிந்தனையெல்லாம் அவர். திருமாவளவன் தனிச்சு முடிவெடுக்கிற ஆள்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அவரு அனலைஸ் பண்றாரு.
ம்.
கலைஞர் எதிர்ப்பு இன்னைக்கு அந்த எதிர்ப்பு கிடையாதுன்றாரு. இன்னைக்கு ஸ்டாலினுக்கு எதிரான அந்த எதிர்ப்பு கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்ப்பான கிடையாது.
அந்த எதிர்ப்பு இல்லை. ம்.
அது மழுங்கினதனுடைய விளை. அது மட்டும் இல்ல, ஒரு தேசிய கட்சி இருக்கும்போது இன்னொரு தேசிய கட்சி வளர முடியும். இன்னொரு பகுப்பாய்வு சொன்னாரு, காங்கிரஸ் பலமானதா இருந்ததுன்னா கட்டாயம் இங்க பாஜக வளர்ந்துருக்கும்னாரு.
ம்.
எவ்வளவு சிந்திச்சிருப்பார் பாருங்க. நான் மனம் நிகழ்ந்து சொல்ல வரேன். இதெல்லாம் ஒரு ஆழ்ந்த சிந்தனையினுடைய வெளிப்பாடு அவருடைய பேச்சு. நான் ஃபுல்லா கேட்டேன், அதுக்கப்புறம் தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
அவர் செஞ்சது ஒரு வரலாற்று பகுப்பாய்வு. கலைஞர் எதிர்ப்புன்றது எப்படி தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல ஒரு மையமா இருந்துச்சு அப்படின்றது தான்.
ம்.
அது பின்னால மாறுது அப்படின்றதையும் அவர் சொல்றாரு, நாங்களும் சொல்றோம். அதுக்காக தான் ஆதாரத்தெல்லாம் வச்சோம். மற்றபடி எம்ஜிஆரையோ ஜெயலலிதா, ஏங்க ஜெயலலிதா வந்துட்டு ஒரு நேரத்தில் என்ன சொன்னாங்க, பிரபாகரனை கூட்டு வரணும், இங்கே வரணும், தூக்கில பொண்ணு போடலாம் ஏதோ சொன்னாங்க. அப்புறம் பின்னால் என்னாச்சு, ஈழம் அமையும் வரை நான் ஓயமாட்டேன்னு சொன்னாங்க.
மாறினாங்க, மாட்டேன்னு சொன்னாரு. ம்.
இப்போ புரியுதுங்களா? அப்போ அதில் எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுக்கு.
ம்.
புரியுதுங்களா அது? அப்போது ஒரு அரசியலுக்கு வந்துட்டு இந்த திரைக்கு பின்னால் நடக்கக்கூடிய ஏராளமான விவகாரங்கள்லாம் உண்டு. ஒரு நேரத்தில் தமிழருடைய வந்துட்டு குமரி கண்டம் அப்படின்னு சொல்லும் போது அந்த மாநாட்டில் இவர் சொன்னார், அப்போ கேள்வி கண்டம் எதுன்னா கேட்டவர் தான் MGR. நான் சொல்லலை, ஏன்னா யார் அமிர்தலிங்க ஐயா பேசும்போது அவர் இப்படி சொன்னார். இதெல்லாம் நடந்திருக்குது.
ம்.
அதனால நம்மளோ வரலாற்றை பண்ணும்போது அப்படிதான் டிஸ்பாஷனேட்டாக தான் இருக்கணும். சாய்வற்று பற்றற்று தான் அதை பார்க்கணும், வேற வழி இல்லை. புரியுதுங்களா? காந்தியை பற்றி எவ்வளோ தூரம் உயர்வாக பேசுகிறோம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போடும்போது அவருடைய நிலைப்பாட்டை நம்ம விமர்சிக்கிறோம். விமர்சிக்கிறோமா இல்லையா?
இன்னமும் இந்த விமர்சனம் இருக்கே.
அதான் நான் சொல்ல வரேன்.
ம்.
அதனால காந்தியை தூக்கி அப்படி தூக்கி இந்தாண்ட சேகர் அப்படின்னு அர்த்தமான அதுக்கு MGR அப்படின்ற ஒரு பெரிய மனிதர் அப்படின்றதுக்கான பல வரலாற்று நிகழ்வுகள் இருக்கு.
இல்ல. ம்.
அவருடைய ஆட்சி
அது சேர்த்து இந்த விமர்சனத்தோட தான் அதை நம்ம அணுகணும்.
எல்லாத்தையுமே பெரியாரை பத்தி விமர்சிக்கலையா?
ம்.
நான் விமர்சிக்கலையா பெரியாரை? இல்லை பெரியார் சொன்னதை வந்துட்டு அப்படியேவா ஏத்துக்கிறேன்?
ம்.
இல்லை நான் பட்டை அடிச்சு விட்டு தான் நான் பெரியாரை பேசுறேன், விபூதி அணிச்சுக்கிட்டு தானே நான் பேசுறேன், அதெல்லாம் பிரச்சனை. நான் ஆசிரியர் வீரமணியை போட்டு சந்திக்கிறேன் போது அழிச்சிட்டு ஒன்று பேசுகிறேன், இப்படி தான் வந்துட்டேன்.
ம்.
அவரோட அது கோச்சிக்கவும் போகிறதில்ல. பெரியார் சிலைக்கு மாலை வைக்கும் போது சீமான் கூட கேட்டார், நாங்கள் திராவிட கழகம் நம்ம ஐயா பாருங்க பட்டை போட்டுட்டு வந்துட்டு பெரியாருக்கு இதை விட என்னய்யா பெரியாருக்கு பெருமை வேணும் போடுங்க அப்படின்னாரு. இதெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னோம்னா ஒரு காலகட்டத்தினுடைய அரசியல் போக்கு இப்படிதான் இருக்கும், இருந்துச்சு.
ம். ம். ஓகே.
அப்புறம் என்ன மாறுச்சு, இன்னைக்கு அவர் எங்க நிற்கிறாரு, நான் எங்க நிற்கிறாரு, அதெல்லாம் வேற கதை.
வேற. ம்.
இப்படிதான் இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
இன்னைக்கு இந்தியா கரெக்ட்.
ஒன்றை வச்சு இன்னொன்றத்தை டிஸ்கவுண்ட் பண்ணக்கூடாது. என்னைக்கு சீமான் சொன்னது ரைட்டு, அன்னைக்கு சொன்னது தப்பு, எனவே பெரியார் தப்பு அப்படின்னு அது முட்டாள்தனம்.
ம்.
நாங்க MGR ரைட்டுன்னு தான் சொல்றோம். MGR தமிழனுக்காக நின்னாரு, ஆனா இந்த மாதிரி ஒண்ணு இருந்துச்சு, இந்த சர்க்கிள் இருந்துச்சு, பிறகு அதை நிவர்த்தி பண்ணோம், அவ்வளவுதான்.
ம்.
அப்ப இன்னொன்னு நடந்துச்சு.
ஆ.
நான் அப்பதான் கட்டுரை எழுதுறேன் 86கள்ல. அப்போ வந்துட்டு சங்கரா லாட்ரின்னு வந்து தேய்ச்சி அடிச்சுட்டா துட்டு, சங்கரா லாட்ரின்னு அவங்க நடத்துனாங்க, சங்கர மடம் நடத்துச்சு, நிதி சேர்க்குறாங்களா. நான் தான் அதை எதிர்த்து கட்டுரை எழுதுனேன். என்னோட முதல் எழுத்தா தான் சங்கரா லாட்ரி இப்போது சங்கரா சாராயம் எப்போதுன்னு எழுதுனேன் விடுதலை பேப்பரில். அது வந்துட்டு ஒரு கேள்வி ஆச்சு. டெல்லியிலேருந்து வந்து நெடுஞ்செழியன் கிட்ட கேட்டாங்க, இல்லை இந்த மாதிரிலாம் இது பண்ணுறீங்களே. ஆமாம் பார்த்தேன், கருப்பு பண விவகாரம்னா இருக்குது, அதை போவேன், முதல்வரோட நாங்கள் ஆலோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனார். மறுநாள் போனார், ஆலோசிச்சார், சாயந்தரம் தடை பண்ணிட்டாங்க.
ஓகே.
வாழ்க்கையில் எழுதுனோடனே வெற்றி எனக்கு. அதுக்கு காரணம் என்ன? MGR உணர்ந்தார். அவர்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய பண்பு அதுதான். MGR உணர்வார், சுட்டி காட்டினா உணர்வார்.
ம்.
அதான் அவர் மாத்திக்கிட்டார் இல்லைன்னு கூட கேசிபி சொன்னார். I agree. ஆனால் மாற்றத்திற்கான காரணியா எது இருந்துச்சு?
ஓகே.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.